கழக மேலாண்மை இயக்குனர் அவர்கள் பதக்கங்கள் மற்றும் சான்றிதழ்கள் வழங்கி சிறப்பிப்பார்கள். முதலாவதாக 3D digital game art திறன் பிரிவில் பதக்கம் வென்றுள்ள ஸ்ரீராம் அவர்கள். மாணவர்கள் உடனடியாக மேடைக்கு வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். முதலாவதாக 3D digital game art திறன் பிரிவில் பதக்கம் வென்றுள்ள ஸ்ரீராம். அடிட்டிவ் மேனுஃபேக்சரிங் திறன் பிரிவில் பதக்கம் வென்றுள்ள சந்தோஷ் சாய்ராம் அவர்கள். மாணவர்கள் விரைவாக மேடைக்கு வருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். ஏர்கிராஃப்ட் மெயின்டெனன்ஸ் திறன் பிரிவில் பதக்கம் வென்றுள்ள ஸ்ரீஹரி அவர்கள். ஆட்டோ பாடி ரிப்பேர் திறன் பிரிவில் பதக்கம் வென்றுள்ள பி ஜனனி அவர்கள். ஆட்டோமொபைல் டெக்னாலஜி திறன் பிரிவில் வென்றுள்ள கோகுலராஜன் டி அவர்கள். பேக்கரி திறன் பிரிவில் பதக்கம் வென்றுள்ள HR Sri அவர்கள். பியூட்டி தெரப்பி திறன் பிரிவில் பதக்கம் வென்றுள்ள அர்ஷியா அவர்கள். பிரிக்லேயிங் திறன் பிரிவில் பதக்கம் வென்றுள்ள ஆர் ஸ்ரீநிதி அவர்கள். கேபினெட் மேக்கிங் திறன் பிரிவில் பதக்கம் வென்றுள்ள தேவ சந்தாமூர்த்தி அவர்கள். கார் பெயிண்டிங் திறன் பிரிவில் பதக்கம் வென்றுள்ள வெங்கடேஷ் மாணிக்கவேல் அவர்கள். பேராசிரியர் கலைச்செல்வன் அவர்களை தற்பொழுது மேடைக்கு அன்புடன் அழைக்கின்றோம். கார் பெயிண்டிங் திறன் பிரிவில் பதக்கம் வென்றுள்ள வெங்கடேஷ் மாணிக்கவேல் அவர்கள். கார்பென்ட்ரி திறன் பிரிவில் பதக்கம் வென்றுள்ள புவனேஸ்வரன் பழனிசாமி அவர்கள். கெமிக்கல் லெபார்டரி டெக்னாலஜி திறன் பிரிவில் பதக்கம் வென்றுள்ள கே நவீன் அவர்கள். கிளவுட் கம்ப்யூட்டிங் திறன் பிரிவில் பதக்கம் வென்றுள்ள ஜெஃபர்சன் காட்ஃப்ரே அவர்கள். சிஎன்சி மில்லிங் திறன் பிரிவில் பதக்கம் வென்றுள்ள சந்தோஷ்குமார் அவர்கள். சிஎன்சி டர்னிங் திறன் பிரிவில் பதக்கம் வென்றுள்ள சிவனேஷ் மாதேஷ் அவர்கள். குக்கிங் திறன் பிரிவில் பதக்கம் வென்றுள்ள கத்திஜாதுல் குப்ரா அவர்கள். டென்டல் ப்ராஸ்தட்டிக்ஸ் திறன் பிரிவில் பதக்கம் வென்றுள்ள ஏ முஷரப் பர்வேஸ் அவர்கள். டிஜிட்டல் கன்ஸ்ட்ரக்ஷன் திறன் பிரிவில் உதயகுமார் சரவணன் அவர்கள். டிஜிட்டல் இன்டராக்டிவ் மீடியா திறன் பிரிவில் ராம் மெய்யப்பன் அவர்கள். எலக்ட்ரிக்கல் இன்ஸ்டலேஷன் திறன் பிரிவில் எஸ் அரவிந்த் கேசவ் அவர்கள். எலக்ட்ரானிக்ஸ் திறன் பிரிவில் என் பிரசன்னா அவர்கள். ஃபேஷன் டெக்னாலஜி திறன் பிரிவில் தேஜஸ்வதி பி அவர்கள். ஃபிளாரிஸ்ட்ரி திறன் பிரிவில் டி பூங்குழலி அவர்கள். கிராஃபிக் டிசைன் டெக்னாலஜி திறன் பிரிவில் எம் இன்சியா அவர்கள். ஹேர் ட்ரெஸ்ஸிங் திறன் பிரிவில் we Jeganathan அவர்கள். ஹெல்த் அண்ட் சோஷியல் கேர் திறன் பிரிவில் பி அரிதா அவர்கள். ஹெவி வெஹிக்கல் டெக்னாலஜி திறன் பிரிவில் ஜெகதீஸ்வரன் ஜெய் கணேஷ் அவர்கள். ஹோட்டல் ரிசப்ஷன் திறன் பிரிவில் எம் ஏமாஸ்ரீ அவர்கள். ஐசிடி நெட்வொர்க் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் திறன் பிரிவில் CS Chiranjeevi அவர்கள். இண்டஸ்ட்ரியல் கண்ட்ரோல் திறன் பிரிவில் ஏ ஸ்ரீநாத் அவர்கள். இண்டஸ்ட்ரியல் டிசைன் டெக்னாலஜி திறன் பிரிவில் ரிச்சர்ட் மார்க் ஆகஸ்டின் அவர்கள்.
இண்டஸ்ட்ரியல் மெக்கானிக்ஸ் திறன் பிரிவில் எஸ் மோஹிதா அவர்கள், இன்டெலிஜென்ட் செக்யூரிட்டி டெக்னாலஜி திறன் பிரிவில் கே பி ராகுல் அவர்கள், ஐடி நெட்வொர்க் சிஸ்டம்ஸ் அட்மினிஸ்ட்ரேஷன் திறன் பிரிவில் கிஷோர் அவர்கள், ஜுவல்லரி திறன் பிரிவில் நித்யா பி சங்கர் அவர்கள், லாஜிஸ்டிக்ஸ் அண்ட் ஃப்ரைட் ஃபார்வர்டிங் திறன் பிரிவில் கே அஸ்வின் அவர்கள், மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் கேட் திறன் பிரிவில் எஸ் டி ஷிபி அவர்கள், மொபைல் அப்ளிகேஷன்ஸ் டெவலப்மெண்ட் திறன் பிரிவில் எஸ் வி அர்ஜுன் அவர்கள், ஆப்டோ எலக்ட்ரானிக் டெக்னாலஜி திறன் பிரிவில் எஸ் ஆகாஷ் அவர்கள், ஆப்டோ எலக்ட்ரானிக் டெக்னாலஜி திறன் பிரிவில் எஸ் ஆகாஷ் அவர்கள், பெயிண்டிங் அண்ட் டெக்கரேட்டிங் திறன் பிரிவில் நவ்யா ஸ்ரீ சுந்தரராஜன் அவர்கள், கன்ஃபெக்ஷனரி திறன் பிரிவில் எம் ஆர் வரப்பிரசாதன் அவர்கள், பிளாஸ்டரிங் அண்ட் ட்ரைவால் சிஸ்டம்ஸ் திறன் பிரிவில் அருண் ஜோதி அவர்கள், பிளம்பிங் அண்ட் ஹீட்டிங் திறன் பிரிவில் எம் சரண்ராஜ் அவர்கள், ரெஃப்ரிஜரேஷன் அண்ட் ஏர் கண்டிஷனிங் திறன் பிரிவில் பரத் பாலாஜி அவர்கள், ரெனியூபிள் எனர்ஜி திறன் பிரிவில் ஜெஃப்ரி விபின் ஜேம்ஸ் அவர்கள், ரெஸ்டாரண்ட் சர்வீஸ் திறன் பிரிவில் வருண் அவர்கள், ரீட்டைல் சேல்ஸ் திறன் பிரிவில் எஸ் பிரசன்ன வெங்கடேஷ் அவர்கள், சாஃப்ட்வேர் அப்ளிகேஷன் டெவலப்மெண்ட் பிரிவில் ஜிஎஸ் கிஷோர் குமார் அவர்கள், சாஃப்ட்வேர் டெஸ்டிங் திறன் பிரிவில் எஸ் அஸ்வின் அவர்கள், அன்மேண்ட் ஏரியல் சிஸ்டம்ஸ் திறன் பிரிவில் சுரேஷ்குமார் பி பாலசுப்ரமணியன் அவர்கள், விஷுவல் மெக்கன்டைசிங் திறன் பிரிவில் ஜெயலேஷ் ராவ் டி அவர்கள், வால் அண்ட் ஃப்ளோர் டைலிங் திறன் பிரிவில் எம் நித்யேஷ் அவர்கள், வாட்டர் டெக்னாலஜி திறன் பிரிவில் ஆண்டோர் அஸ்வின் அவர்கள், வெப் டெக்னாலஜிஸ் திறன் பிரிவில் ஷைன் லியோ ஏசி அவர்கள், வெல்டிங் திறன் பிரிவில் யுகேந்திரன் தங்கராஜ் அவர்கள். தொடர்ந்து ஆட்டோமொபைல் ரோபோட்டிக்ஸ் திறன் பிரிவில் வி எஸ் ஸ்ரீசரண் மற்றும் எம் சபரி கிருஷ்ணா அவர்கள், கான்கிரீட் கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் திறன் பிரிவில் காவியா மோகனசுந்தரம் மற்றும் எஸ் ஆகாஷ் அவர்கள், சைபர் செக்யூரிட்டி திறன் பிரிவில் ராமச்சந்திரன் பிரசாத் கே சந்தோஷ் அவர்கள், இண்டஸ்ட்ரி 4.0 திறன் பிரிவில் எம் கே மஹத்தி பி ஆதித்யா அவர்கள், லேண்ட்ஸ்கேப் கார்டனிங் திறன் பிரிவில் காஷி விஸ்வநாதன் விருமாண்டி மற்றும் கே நிதின் சந்தோஷ் அவர்கள், மெக்கட்ரானிக்ஸ் திறன் பிரிவில் அஃப்ரா பானு அவர்கள், நிரஞ்சனா ராஜேஷ் பிரபு, ராஜ் ரோபோட் சிஸ்டம்ஸ் இன்டகிரேஷன் பிரிவில் சுகேஷன் சசிகுமார் மற்றும் ஆர் தர்ஷினி அவர்கள்.
முன்னணி நிறுவனங்களை தற்பொழுது குழு புகைப்படம் எடுத்துக்கொள்ள அன்புடன் மேடைக்கு அழைக்கின்றோம். Synoptic Skill Studio Private Limited, Harpy Aerospace நிறுவனம், ஷ்னைடர் எலக்ட்ரிக் நிறுவனத்திலிருந்து வருகை தந்திருக்கக்கூடிய மனோகர் அவர்கள், GD technical training institute சார்பாக வருகை தந்திருக்கக்கூடிய மல்லினா புத்துக்குடி அவர்கள், லாஜிஸ்டிக் செக்டார் ஸ்கில் கவுன்சில் நிறுவனத்தின் சார்பில் வருகை தந்திருக்கக்கூடிய குசு ரவி அவர்கள், ராம்பெக்ஸ் டெக்னாலஜி நிறுவனத்தின் சார்பில் வருகை தந்திருக்கக்கூடிய பிரதீப் அவர்கள், பிம்லாப்ஸ் இன்ஜினியரிங் சர்வீசஸ் பிரைவேட் லிமிடெட் சார்பில் வருகை தந்திருக்கக்கூடிய பி பிரஜித் அவர்கள், காரோலைனர் இந்தியா பிரைவேட் லிமிடெட் சார்பில் வருகை தந்திருக்கக்கூடிய விக்னேஸ்வரன் மனோகரன் அவர்கள், Image Creative Education Private Limited சார்பில் வருகை தந்திருக்கக்கூடிய உதயசங்கர் அவர்கள், எத்தனஸ் கன்சல்டன்சி சர்வீசஸ் பிரைவேட் லிமிடெட் சார்பில் வருகை தந்திருக்கக்கூடிய என் கௌதம் மற்றும் குளோபல் டிசைன்ஸ் ISCT technology group சார்பில் வருகை தந்திருக்கக்கூடிய அனில் காட்சே அவர்கள். தமிழ்நாடு திறன் போட்டிகளில் வெல்லும் மாணவர்களுக்கு வேலை வாய்ப்பை வழங்க முன்வந்திருக்கக்கூடிய முன்னணி நிறுவனங்களினுடைய நிறுவனத்தார் தற்பொழுது மாண்புமிகு மரியாதைக்குரிய தமிழ்நாடு திறன் மேம்பாட்டு கழகத்தினுடைய மேலாண்மை இயக்குனர் அவர்களோடு குழு புகைப்படம் எடுத்துக்கொள்வார்கள்.
வெள்ளி பதக்கங்கள் வென்றுள்ள மாணவர்கள் அனைவருக்கும் எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். We now request the industry delegates to join us for a group photo with our respected Managing Director, Tamil Nadu Skill Development Corporation. Thank you. Yeah, please, please. We request the industry delegates to kindly be seated. நான் வந்துட்டா கவர் ஆகும். Placement மட்டும் சார் ஒரு 10. On behalf of Tamil Nadu Skill Development Corporation, we thank all our industry delegates for your kind cooperation and collaboration. Thank you. தொடர்ந்து நான் முதல்வன் கல்லூரி வளாக வேலைவாய்ப்பு முகாம்கள் மூலம் வேலைவாய்ப்பை பெற்ற மாணவர்களுக்கு தமிழ்நாடு திறன் மேம்பாட்டுக் கழக மேலாண்மை இயக்குனர் அவர்களை பணி நியமன ஆணைகளை வழங்கி சிறப்பிக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம்.
அரசு பொறியியல் கல்லூரி கோயம்புத்தூரை சேர்ந்த டி ஜீவானந்தம் அவர்கள் ஷோபா கன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் துபாய் நிறுவனத்தில் பணியாற்றுவதற்கான பணி நியமன ஆணையை பெற்றுக்கொள்கிறார். தொடர்ந்து எம்பெட் you are நிறுவனத்தில் பணியாற்றுவதற்கான பணி நியமன ஆணையை ஆர் ஆர்த்தி அவர்கள் பெற்றுக்கொள்கிறார். ஷோபா அட்வான்ஸ்ட் மேனுஃபேக்சரிங் நிறுவனத்தில் பணியாற்றுவதற்கான பணி நியமன ஆணையை ஏ நவீன்குமார் அவர்கள் தற்பொழுது பெற்றுக்கொள்கிறார். Government college of technology Coimbatore கல்லூரியை சேர்ந்த பி நேஹல் அவர்கள் ஷோபா அட்வான்ஸ் மேனுஃபேக்சரிங் நிறுவனத்தில் பணியாற்றுவதற்கான பணி நியமன ஆணையை பெற்றுக்கொள்கிறார். ஷோபா கன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் துபாய் நிறுவனத்தில் பணியாற்றுவதற்கான பணி நியமன ஆணையை அனு வித்யா வி அவர்கள் தற்பொழுது பெற்றுக்கொள்கிறார். ஷோபா கன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் துபாய் நிறுவனத்தில் பணியாற்றுவதற்கான பணி நியமன ஆணையை கவி தமிழ் எஸ் அவர்கள் தற்பொழுது பெற்றுக்கொள்கிறார். ஸ்னெய்டர் எலக்ட்ரிக் பிரைவேட் லிமிடெட் நிறுவனத்தில் பணியாற்றுவதற்கான பணி நியமன ஆணையை தற்பொழுது கே அனுஸ்ரீ அவர்கள் பெற்றுக்கொள்கிறார். ஸ்னெய்டர் எலக்ட்ரிக் பிரைவேட் நிறுவனத்தில் பணியாற்றுவதற்கான பணி நியமன ஆணையை யுரேகா ராஜேஸ்வரி ஆர் அவர்கள் தற்பொழுது பெற்றுக்கொள்கிறார். டீல் நிறுவனத்தில் பணியாற்றுவதற்கான பணி நியமன ஆணையை டி சூர்யா அவர்களும், டீல் நிறுவனத்தில் பணியாற்றுவதற்கான பணி நியமன ஆணையை என் எஸ் குமரன் அவர்களும், டீல் நிறுவனத்தில் பணியாற்றுவதற்கான பணி நியமன ஆணையை கௌசல்யா அவர்களும் பெற்றுக்கொள்கிறார். குவெஸ்காப் நிறுவனத்தில் பணியாற்றுவதற்கான பணி நியமன ஆணையை PSPT MGR government arts and science college மாணவர் எஸ் ஸ்ரீதர் அவர்கள் பெற்றுக்கொள்கிறார். ஸ்ரீதர். குவெஸ்கார்ப் நிறுவனத்தில் பணியாற்றுவதற்கான பணி நியமன ஆணையை ஆர் சந்தோஷ்குமார் அவர்கள் தற்பொழுது பெற்றுக்கொள்கிறார். மயிலாடுதுறை மாவட்டத்தை சேர்ந்த குவெஸ்கார்ப் நிறுவனத்தில் பணியாற்றுவதற்கான பணி நியமன ஆணையை எஸ் செல்வா அவர்கள் தற்பொழுது பெற்றுக்கொள்கிறார். மதுரையை சேர்ந்த சால் சபீலா அவர்கள் எஸ்எஸ் என்டர்பிரைசஸ் நிறுவனத்தில் பணியாற்றுவதற்கான பணி நியமன ஆணையை பெற்றுக்கொள்கிறார். எஸ்எஸ் என்டர்பிரைசஸ் நிறுவனத்தில் பணியாற்றுவதற்கான பணி நியமன ஆணையை எஸ் ரிஷா அவர்களும் அபிஷேகியா அவர்களும் பெற்றுக்கொள்கிறார். குரூவ்மேன் குளோபல் நிறுவனத்தில் பணியாற்றுவதற்கான பணி நியமன ஆணையை என் மகாலட்சுமி அவர்களும், குவெஸ்காட் நிறுவனத்தில் பணியாற்றுவதற்கான பணி நியமன ஆணையை ஏ கதிரவன் அவர்களும், குரூவ்மேன் குளோபல் நிறுவனத்தில் பணியாற்றுவதற்கான பணி நியமன ஆணையை ஆர் திலகவதி அவர்களும், குவெஸ்காட் நிறுவனத்தில் பணியாற்றுவதற்கான பணி நியமன ஆணையை ஆர் முகமது சபீர் அவர்களும், குவெஸ்காட் நிறுவனத்தில் பணியாற்றுவதற்கான ஏ தாமஸ் அவர்களும், குவெஸ்காட் நிறுவனத்தில் பணியாற்றுவதற்கான பணி நியமன ஆணையை எஸ்பி அருணேஷ் பாண்டியன் அவர்களும் பெற்றுக்கொள்கிறார். குவெஸ்காட் நிறுவனத்தில் பணியாற்றுவதற்கான பணி நியமன ஆணையை எஸ் நாகராஜ் அவர்களும், குவெஸ்காட் நிறுவனத்தில் பணியாற்றுவதற்கான பணி நியமன ஆணையை எஸ் மூர்த்தி அவர்களும், தீபக் என்டர்பிரைசஸ் நிறுவனத்தில் பணியாற்றுவதற்கான பணி நியமன ஆணையை என் சந்தியா அவர்களும் பெற்றுக்கொள்கிறார்.
எஸ் அர்ச்சனா அவர்கள் தீபக் என்டர்பிரைசஸ் நிறுவனத்தில் பணியாற்றுவதற்கான பணி நியமன ஆணையை பெற்றுக்கொள்கிறார். பி ஐஸ்வர்யா அவர்கள் தற்பொழுது தீபக் என்டர்பிரைசஸ் நிறுவனத்தில் பணியாற்றுவதற்கான பணி நியமன ஆணையை பெற்றுக்கொள்கிறார். என் திவ்யதர்ஷினி அவர்கள் இண்டஸ்ட்ரியல் புரொடக்ஷன் எய்டர் நிறுவனத்தில் பணியாற்றுவதற்கான பணி நியமன ஆணையை பெற்றுக்கொள்கிறார்கள். தீபக் என்டர்பிரைசஸ் நிறுவனத்தில் பணியாற்றுவதற்கான பணி நியமன ஆணையை ஆர் யுவராணி அவர்கள், பே ஷோபிகா அவர்கள், எஸ் ஜெயஸ்வேதா அவர்கள் பெற்றுக்கொள்கிறார். இண்டஸ்ட்ரியல் புரொடக்ஷன் எய்டர் நிறுவனத்தில் பணியாற்றுவதற்கான பணி நியமன ஆணையை பி சைலஜா, ஆர் லலிதாம்பிகா அவர்கள் பெற்றுக்கொள்கிறார். தீபக் என்டர்பிரைசஸ் நிறுவனத்தில் பணியாற்றுவதற்கான பணி நியமன ஆணையை சிவபாரதி பி அவர்கள் பெற்றுக்கொள்கிறார். Sathyasri, Divyabharathi, Mahalakshmi, T S Varsha, S Supriya, A Nithyarasan, H Mohammed Salman Farish அவர்கள், கே காவ்யா அவர்கள், கே மகாலட்சுமி அவர்கள், ஆர் சுதர்ஷினி அவர்கள், எஸ் சுவாதி அவர்கள். உங்க பேர்? கே மகாலட்சுமி அவர்கள், ஆர் சுதர்ஷினி அவர்கள், எஸ் சுவாதி அவர்கள், we Bhanumathi அவர்கள், பி மனோஜ்குமார் அவர்கள். We Brinda அவர்கள், we Amir Jennifer அவர்கள், எஸ் அபிநயா அவர்கள், ஆர் ஸ்னோஃபார் ஃபரானா அவர்கள், எஸ் சந்தியா அவர்கள், we baby Brinda அவர்கள், எஸ் அபிராமி அவர்கள், எஸ் அக்ஷய மீனாட்சி அவர்கள், Rithiya, S Sivapriya, G Vidyalakshmi, J Seethalakshmi, A Abhi, S Daniel Samraj, M Bhanupriya, K Isakki Raja, V Vanajothi, P Yogalakshmi, P Senthil Narayanan, M Nisha, P Kiruthika மற்றும் எம் சென்சியா. எஸ் விமலா என்கின்ற Gomathi, M Kasthuri, M Vigneshwari, K Kanishka, S Gopika, A Vaishnavi, A Akash, M Gayathri, T Suhasini, R Ithazhiya, V Muthu Bhavani, Sukanya, K Madhavan, Shankar, Sheikh Jasmine, A Aarthi, S Sindhuja, R Srivardhini, Akash, Lokesh மற்றும் டி ஆனல். டி அன்னாள்.
தியாகு மற்றும் இஸ்மாயில். பணி நியமன ஆணைகளை பெற்றுள்ள மாணவர்கள் அனைவருக்கும் எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். பணி நியமன ஆணைகளை பெற்றுள்ள மாணவ மாணவிகள் அனைவருக்கும் எங்களுடைய மனமார்ந்த பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். பணி நியமன ஆணைகளை வழங்கி சிறப்பித்த பேராசிரியர் கலைச்செல்வன் அவர்களுக்கும் தமிழ்நாடு திறன் மேம்பாட்டுக் கழகத்தினுடைய மேலாண்மை இயக்குநர் அவர்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். தமிழ்நாடு திறன் மேம்பாட்டுக் கழகத்தினுடைய அலுவலர்கள் மற்றும் பணியாளர்கள் அனைவரையும் மேடைக்கு வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். தமிழ்நாடு திறன் மேம்பாட்டுக் கழகத்தினுடைய அலுவலர்கள் மற்றும் பணியாளர்கள் அனைவரும் குழு புகைப்படம் எடுத்துக்கொள்ள தற்பொழுது மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கின்றோம். ஷெரீப் சார்.
என்எம் டீம் டக்குன்னு வாங்க. ஷெரீப் சார், ஹுசைன், ஸ்பீடா வாங்க. NM team.
எம்ஐடியிலிருந்து வருகை வந்த மாணவர்களுக்கு பேருந்து தற்பொழுது ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. எம்ஐடியிலிருந்து வந்த ஸ்டூடெண்ட்ஸ் ஃப்ரண்ட் கேட்ல பஸ் ரெடியா இருக்கு.